இறை இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியில் வந்த ஒரு கேள்வி எப்பொழுதும் நம்மிடம் இருக்கின்ற ஒரு கேள்வி. ஏன் எங்களால் முடியவில்லை? ஏன் எங்களால் செய்ய முடியவில்லை? அப்படி இல்லை என்றால் ஏன் எங்களால் முடியாமல் போகின்றது? இதே வார்த்தை நம்மிடம் ஒவ்வொருவரிடம் பல நேரங்களில் இருந்திருக்கின்ற ஒரு கேள்வி, ஒரு சந்தேகம். அன்புக்குரியவர்களே, இறைமகன் இயேசுவிடம் பேய் பிடித்த ஒரு சிறுவனை அவர் தந்தை அழைத்து வருகின்றார். அழைத்து வருகின்ற பொழுது அவர் சொல்லுகின்ற வார்த்தை அவனுடைய நோயை பற்றி சொல்லுகின்றார். இரண்டாவது சீடர்களுடைய இயலாமை பற்றியும் சொல்லுகின்றார். ஒரு சில நேரங்களில் அன்புக்குரியவர்களே, நம்மால் முடியாததையும் நாம் ஆண்டவரிடம் எடுத்துரைக்கின்றோம். நம்மோடு இருப்பவருடைய இயலாமையை நாம் ஆண்டவரிடம் எடுத்துரைக்கின்றோம். இந்த நேரத்தில் என்ன நடக்கின்றது? நம் வழியாக பிறருக்கும் ஆண்டவர் அந்த ஒரு அறிவுரையும் அருள் ஆசிரியும் தருகின்றார். ஒரு சில நேரங்களில் நான் ஏன் அவருக்காக ஜெபிக்க வேண்டும், நான் ஏன் இன்னொருவருக்காக நான் ஆலயத்தில் வந்து வேண்ட வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி இப்பொழுது பல மனிதரிடம் இருக்கின்றது. ஆனால் இன்றைய தந்தை எவ்வாறு கூறுகின்றார்? தன்னுடைய மகனுடைய நோயையும் உடன் இருக்கின்ற சீடர்களுடைய இயலாமையும் ஆண்டவர் முன்னில் வைக்கின்றார். இதை நாம் மேலோட்டமாக பார்க்கின்ற பொழுது ஏதோ போட்டு கொடுக்கிற மாதிரி தெரியும். ஒரு சில நேரங்கள் நாம செய்யறது அதானே. யாராவது இப்ப அலுவலகமாக இருக்கட்டும், இல்ல குடும்பங்களாக இருக்கட்டும், பெரிய மருமகளை பற்றி சின்ன மருமகள் சொல்றது, அப்படின்னா இரண்டு பேரை பற்றி மாமியார் பேசுவது, இல்ல பணி செய்கின்ற இடங்களில் அதிகாரியிடம் மற்றவரை பற்றி பத்த வைப்பது. அன்புக்குரியவர்களே, ஆனால் இன்றைய நற்செய்தியில் வருவது அவர் தந்தை அனுபவித்த வேதனை, அவருடைய மகனுடைய சொல்லனா துயரத்தை இயேசுவிடம் வந்து சொல்கின்றார். இரண்டாவது அங்கிருக்க சீடருடைய இயலாமை. ஆண்டவர் கடிந்து கொள்வது அந்த சீடர்களை தான். நம்பிக்கையற்ற சீரழிந்த தலைமுறையினரே, இன்னும் எவ்வளவு காலம் நான் உங்களிடம் இருக்க முடியும்? இன்னும் எதையெல்லாம் நான் பொறுத்து கொள்ள முடியும் என்று கேட்கின்றார். ஏன் இப்படிப்பட்ட வார்த்தைகள் ஆண்டவர் சொல்கின்றார்? வேதனையுற்று ஒரு துடிக்கின்ற பொழுது அதற்கூட உன்னால் உதவி செய்ய முடியாத அளவுக்கு, குணம் தர முடியாத அளவுக்கு, ஆறுதல் தர முடியாத அளவுக்கு உன்னுடைய நம்பிக்கை குன்றி விட்டது, குறுகி போய்விட்டது என்று கேட்கின்றார். ஒரு சில நேரங்களில் நம்மை நோக்கி மனிதர்கள் ஆறுதலுக்காக வருவார்கள், தேவைகளுக்காக வருவார்கள். நாமும் இப் இப்படிப்பட்ட ஒரு குறுகிய மனநிலையோடு வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்றால் நம்மையும் ஆண்டவர் கடிந்து கொள்வார். இன்னும் எத்தனை நாட்கள் உன்னை பொருட்டு நான் பொறுத்து கொள்ள முடியும்? இன்னும் எத்தனை நாட்கள் உன்னை குறித்து நான் கவலைப்பட முடியும் என்று கேட்பார். இன்றைய நற்செய்தி வருகின்ற மற்றொரு அழகான வார்த்தை, கடுகளவு நம்பிக்கை. நாம் கடுகளவை விட மலையளவு நாம் நம்பிக்கை வைத்திருப்போம், ஆனாலும் என்னால் முடியவில்லை என்கின்ற கேள்வி நம்மிடம் யதார்த்தமாக வெளிப்படும். அன்புக்குரியவர்களே, கடுகு சிறியது அளவில், ஆனால் அதனுடைய காரத்தில் பெரியது. கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது. அதுதான் உண்மை. கடுகு அளவில் சிறியது, ஆனால் அதனுடைய தன்மையில், தரத்தில், அதனுடைய காரத்தில் அது பெரியதாக இருக்கின்றது. நம்மளுடைய மலையளவு நம்பிக்கை இருக்கலாம், ஆனால் அதில் சந்தேகம், இது இயலுமா, இது முடியுமா, இதனிலிருந்து கடந்து வர முடியுமா என்கின்ற சந்தேகம் இருந்தால் ஒருபோதும் அதனால் நாம் வெற்றி பெற முடியாது. அதைதான் ஆண்டவர் கூறுகிறார், கடுகளவு நம்பிக்கை. கடுகளவு நம்பிக்கை எது? அதனுடைய தரத்தின் அடிப்படையில் ஆண்டவர் கூறுகின்றார். அது எவ்வாறு உள்ளே கொண்டு இருக்கின்ற தன்மை முழுமையோடு இருக்கின்றதோ அப்படிப்பட்ட நம்பிக்கை நம்மிடம் இருக்க வேண்டும். நான் மாதந்தோறும் மாதாவிடம் மன்றாடுகின்றேன், மாதாவுக்காக அனைத்து நன்கொடைகளையும் தருகின்றேன், அனைத்து ஜெப வழிபாடு முறைகள் நான் மேற்கொள்கின்றேன், ஆனாலும் என்னுடைய மாற்றத்தில், என்னுடைய குடும்பத்தில் ஒரு மாற்றம் இல்லை, என்னுடைய முன்னேற்றத்தில் ஒரு மாற்றம் இல்லை என்று நாம் எண்ணிக்கொண்டு இருந்தோம் என்றால் ஏதோ ஒரு சிறிதான ஒரு இடரல் நம்மிடம் இருக்கின்றது என்று அர்த்தம். அன்புக்குரியவர்களே, முதலில் நம்பிக்கை என்பது என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கைக்கு மூன்று நிலைகள் உண்டு. ஒன்று பாதுகாப்பான ஒரு நிலை, இரண்டாவது முழுமையான ஒரு நிலை, மூன்றாவது அதன் வழியாக நமக்கு ஏதேனும் நிறைவு கிடைக்க வேண்டும். இப்ப நீங்களே கையில நிறைய காசு வச்சிருக்கிறீங்க, ஏதாவது ஒரு பேங்க்ல போய் போடணும்னா சும்மா ஏதோ ஒரு பேங்க்ல போய் போட்டுருவீங்களா? எதுல நல்லா உங்களுக்கு வந்து கேரண்டி இல்ல சேஃப்டி எதுல வந்து நல்லா இருக்குதோ, எந்த ஒரு பேங்க்ல பாதுகாப்பு இருக்கோ அதுலதான் நீங்க போய் தருவீங்க. அதே போல இப்ப யாருக்காவது நீங்க கடன் தரீங்கன்னா சும்மா வே- ரோட்ல போறவங்களை கூப்பிட்டு கொடுத்துருவீங்களா? அவங்களை ஏற்கனவே நிலம் இருக்குதா, பத்திரம் இருக்குதா, இல்ல அதன் வழியாக நம்மளுக்கு ஏதேனும் வட்டி கிடைக்குமா என்பதை பார்த்துதானே நம்ம தரோம். அப்படி என்றால் என்ன? பாதுகாப்பை நாம் உறுதி செய்யப்பட வேண்டும். அந்த பாதுகாப்பை தருவதாக அமைவதுதான் இன்றைய பதிலுரை திருப்பாடல். திருப்பாடல் பதினெட்டு தாவீது அரசர் பாடுகின்ற மிக அற்புதமான பாடல். தயவு செய்து இன்று போய் எடுத்து போய் வாசித்து பாருங்கள். தாவீது அரசர் ஆண்டவர் தனக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும், முக்கியமாக போர்கள் நேரத்திலும் சவுல் அரசரிடமிருந்து தன்னை காப்பாற்றியதற்காகவும் ஆண்டவர் பாடுக ஆண்டவருக்காக பாடுகின்ற ஒரு பாடல் இன்றைய திருப்பாடல் பதினெட்டு. அதில் வருகின்ற ஒரு வார்த்தை, ஆண்டவரே நீரே என் கற்பாறை, நீரே என் கோட்டை, நீரே என் அரண், நீரே நான் நம்புகின்ற மலை, நீரே என் புகலிடம், நீரே என்னுடைய இறைவன் என்று கூறுகின்றான். இப்படிப்பட்ட பாதுகாப்பை இறைவனை நம்பி நான் என் அழுகுரலை நான் எழுப்புவேன் என்று அதனை தொடர்ந்து வருகின்ற வார்த்தை. பாதுகாப்பு ஆண்டவரிடம் இருக்கின்றது. நம்பிக்கையோடு நாம் அவரிடம் சொல்ல வேண்டும். முதல் நிலை இதுதான், பாதுகாப்பு. ஆண்டவர் மிகுந்த பாதுகாப்பை நமக்கு தந்து கொண்டு இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இன்றைய திருப்பாடல் வருகின்ற அந்த வார்த்தை எதிலிருந்து வெளிப்பாடு அமைகின்றது? தாவீதுடைய அனுபவத்திலிருந்து. தாவீது சவுல் அரசர் வழியாக மிகப்பெரிய வேதனை அனுபவித்தார். சொல்லொணா துயரங்கள், செல்லுகின்ற இடமெல்லாம் வேடர்கள், செல்லுகின்ற இடமெல்லாம் அவர் ஒவ்வொரு நாளும் பொறி வைத்து எங்கெல்லாம் தாவீது செல்கின்றாரோ அவர்களுக்கு முன்னிலையில் ஆள்களை அனுப்பி மிகுந்த சாவுக்குரிய பயத்தை காட்டிக்கொண்டே இருக்கின்றார். அப்படிப்பட்ட அஞ்சதற்குரிய நேரத்தில் இருந்தும் ஆண்டவர் என்னை காப்பாற்றிதால் போற்றுதற்குரிய ஆண்டவரை நோக்கி நான் என் கூக்குரலை எழுப்புவேன் என்று இன்றைய பதிலுரை பாடல் வருகின்றது. இதனை தொடர்ந்து வருகின்ற வார்த்தை தான் நாம் ஒவ்வொரு நாளும் திருப்பாடலில் ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் பாடுகின்ற பாடல். நீ எந்தன் பாறை என் அரணான இயேசுவே. பாடுவோம். நீர் எந்தன் பாறை என் அரணான இயேசுவே, நீர் எந்தன் உள்ளத்தின் அணையாத தீபமே, அணையாத தீபமே இயேசுவே, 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 இயேசுவே.
பாறை நரணான இயேசுவே, இந்த உள்ளத்தின் அணையாத தீபமே, அணையாத தீபமே இயேசுவே,
Praise the Lord.
Praise the Lord.
ஆண்டவரே என் பாறை, ஆண்டவரே என் மீட்பு, ஆண்டவரே என் அரண், ஆண்டவரே என் கோட்டை, ஆண்டவரே என்னுடைய கற்பாறை என்று தாவீது பாடினார். எதற்காக? ஆண்டவர் தந்த பாதுகாப்பை நினைத்து பாடுகின்றார். இரண்டாவது நம்பிக்கை நிலை எதாக அமைகின்றது என்றால் முழுமை இருக்க வேண்டும். இப்ப யார் மீதாவது நாம் நம்பிக்கை வைக்கிறோம், யார் மீதாவது நாம் அன்பு செலுத்துறோம்னா அவங்களிடம் நாம் முழுமையாக இருக்க வேண்டும். அதே முழுமை அவரிடமிருந்தும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைய முதல் வாசகத்தில் மிக அழகாக மோசே இஸ்ரேல் மக்களிடம் கூறுகின்றார், இஸ்ரேலே செவிகொடு, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு அறிவோடும் உன் ஆண்டவராகிய கடவுளை நீ பின்பற்றுவாயாக என்று கூறுகின்றார். முழுமை நம்மளுடைய வாழ்விலும் இருக்க வேண்டும், நம்மோடு இருப்பவரிடம் இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் மட்டும்தான் நம் வாழ்வில் முன்னேற்றம் வரும். முழுமை இல்லாமல் ஏதேனும் ஒரு அறகுறையோடு பரவாயில்ல நான் எதா இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன் என்கின்ற வாழ்க்கை என்கின்ற வார்த்தை வாழ்வில் ஒருபோதும் முன்னேற்றத்தை தராது. ஒரு முழுமை இருக்க வேண்டும். அதை மோசே சொல்லி தருகின்றார். உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் உன் ஆண்டவராகிய கடவுளை நீ அன்பு கூறுவாயாக. ஏனென்றால் நம் கடவுள் முழுமையானவர், நம் இறைவன் நம்பக தகுந்தவர், பாதுகாப்பு தகுந்தவர். எனவே அந்த முழுமையான இறைவனிடம் நீயும் முழுமையாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். ஒரு சில நேரங்களில் நாமே நம்மோடு இருப்பவரிடம் சொல்றோம்ல, நான் உனக்கு செஞ்ச மாதிரி நீ எனக்கு செய்றியா, நான் உன்கிட்ட பேசுற மாதிரி நீ என்கிட்ட பேசுறியா? அப்படி என்றால் என்ன? நாம் எப்படி பேசுகின்றோமோ அதே மாதிரி அவர் நம்மிடம் பேச வேண்டும். நாம் எவ்வாறு செய்கின்றோமோ அதை நாம் செய்ய வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம் அல்லவா? நம்மை படைத்த இறைவன் நம்மிடம் எதிர்பார்ப்பது என்ன? அவர் நம்மிடம் எவ்வாறு முழுமையாக இருக்கின்றாரோ நாமும் நமது வாழ்க்கையின் வழியாக, நம் எண்ணத்தின் வழியாக, நம் சிந்தனை வழியாக நாம் முழுமையாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கின்ற பொழுது நம்மளுடைய கடுகளவு நம்பிக்கையின் வழியாக ஆண்டவர் நம் வாழ்வில் செயலாற்றுவார். மூன்றாவது நிறைவு. இந்த நிறைவு தன்மை ஒரு சில நேரங்களில் நம்மளது அதிகமாக குறைவுபட்டே இருக்கின்றது. நிறைவு என்றால் என்ன? இன்றைய முதல் வாசகத்தில் வருகின்ற பின்பகுதியில் வருகின்ற வார்த்தை, நீங்கள் வெட்டாத கிணறுகளிலிருந்து நீர் பருவீர்கள்.
நடாத மரத்திலிருந்து கனியை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், நிரப்பாத செல்வங்கள் நிறைந்த வீடுகளில் நீங்கள் வாழ்வீர்கள். இதை எதை குறித்து கூறுகின்றார்? இஸ்ரேல் மக்கள் எகிப்தில் அடிமைகளாக இருந்து அவர்கள் வாக்களிக்கப்பட்ட நாட்டை நோக்கி செல்கின்றார்கள். செல்வதற்கு முன்பாக இறுதி வார்த்தைகளாக மோசேவின் வார்த்தை அமைகின்றது. நீங்கள் நடாத மரத்திலிருந்து கனியை நீங்கள் பருகுவீர்கள், வெட்டாத கிணறிலிருந்து நீங்கள் நீரை பருகுவீர்கள், அதே போல நிரப்பாத செல்வங்கள் நிறைந்த வீடுகளில் நீங்கள் வாழ்வீர்கள் என்கின்றார். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு நிறைவை நமக்கு தந்து கொண்டு இருக்கின்றார். நாம் நட்ட மரங்களிலிருந்து நாம் உண்ணுகின்றோமா? நாம் வெட்டிய கிணறிலிருந்து நாம் நீரை பருகுகின்றோமா? வானத்திலிருந்து ஆண்டவர் தருகின்ற மழை நமக்கு, ஆண்டவர் மண்ணிலிருந்து தருகின்ற உணவு நமக்கு. நாம் நடுகின்றோம், பயிர் செய்கின்றோம், உழைக்கின்றோம். ஆனால் அதனுடைய விளைச்சல் யாருடைய கரங்களிலிருந்து வருகின்றது? ஆண்டவருடைய கரங்களிலிருந்து வருகின்றது. ஒருபோதும் நாம் இதை மறவக்கூடாது. இறுதி வார்த்தை மிக அழகாக வருகின்ற வார்த்தைகள், நீ உண்டு நிறைவு கொள்ளும் போது அடிமைத்தன வீடாகிய எகிப்து நாட்டினின்று உன்னை வெளியே கூட்டி வந்த ஆண்டவரை மறந்து விடாதபடி கவனமாயிரு. ஒரு சில நேரங்களில் நாம் மறந்து விடுகின்றோமே, நமக்கு நன்மை செய்தவர்களை, நமக்கு தீங்கு நினையாதவர்களை, நம்மை இந்நாள் வரை பாதுகாத்து வந்தவர் கடவுளை விடுங்கள். முதலில் நம் பெற்றோர்களை, உடன் பிறந்தவர்களை, உற்றார் உறவினர்களை, எல்லாரும் உற்றார் உறவினர்கள் நல்லவர்களும் கிடையாது, எல்லா உற்றார் உறவினர்களும் தீமையானவர்களும் கிடையாது. யாரேனும் ஒருவர் நமக்கு நல்லது செய்கின்றார்களே. இப்போது இருக்கின்ற நவீன கலாச்சாரத்தில் எனக்கு கை நிறைய சம்பளம் இருந்தால் போதும், என் அறை என் அறை முழுவதும் மகிழ்வான பொருட்கள் இருந்தால் மட்டும் போதும், எனக்கு மகிழ்ச்சி தருகின்ற பானங்கள் இருந்தால் மட்டும் போதும் என்று வாழ்க்கையும் வாழ்க்கையில் உடன் இருப்பவர்கள் மீது மிகுந்த பாரத்தை நாம் கொடுத்து கொண்டிருக்கின்றோமே. கவனமாயிரு. ஆண்டவர் எனக்கும் உங்களுக்கும் சொல்கிறார், உங்களுக்கு மட்டுமல்ல, குருவாகி எனக்கும் ஆண்டவர் சொல்கின்றார். ஆண்டவர் தந்திருக்க அழைத்தலை நான் வாழ்ந்து கொண்டு பிறரை நான் மதிக்காமல் ஒவ்வொரு நாளும் சளிப்பூட்டுகின்ற வார்த்தையை நான் பேசிக் கொண்டு இருக்கின்றேன், கசப்பான வார்த்தைகளை பேசிக் கொண்டு இருக்கின்றேன், என் முக பாவனையால் பிறருக்கு நான் முகவாட்டத்தை தருகின்றேன் என்றால் ஆண்டவர் எனக்கும் கூறுகின்ற வார்த்தை கவனமாயிரு. ஏனென்றால் அடிமைத்தனமாகிய வீட்டிலிருந்து ஆண்டவர் உன்னை அழைத்து வந்தார். உண்டு கொழுத்து கொண்டு இருக்கின்ற உனக்கு ஆண்டவர் தருகின்ற வாழ்வு அனைத்தும் அவர் தருகின்ற அருள் ஆசீர். எனக்கு சொன்ன வார்த்தைகள் உங்களுக்கும் பொருந்தும். பெற்றோர்களை நாம் மதிக்கின்றோமா? உடன் பிறந்தவர்களுக்கு அவர்களுக்கு ஏற்ப மரியாதை நாம் தருகின்றோமா? நம்மோடு இருக்கின்ற வயது முதிர்ந்தவர்களுக்கு அல்லது வயது குறைவுபட்டவர்களுக்கு அவர்களுக்கு ஏற்ற மதிப்பு மரியாதை நாம் தருகின்றோமா? அன்புக்குரியவர்களே, நாள்பட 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 ஒவ்வொருவரும் தேய்ந்து கொண்டே செல்கின்றோம். எதில்? தருகின்ற மதிப்பு மரியாதையில், சேர்க்கின்ற செல்வங்களில். அவர் எவ்வளவு கஷ்ட கடின உழைப்புடன் நம் பெற்றோர்கள் நம்மை வளர்த்து இருப்பார்கள். ஆனால் நாம் ஒரு நிலையில் வருகின்ற பொழுது அவர்களை உதாசீனப்படுத்துகின்றோமே. மாதம் ஒரு மூவாயிரம் தந்தால் போதும், அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். ஆனால் அதை அவர்கள் கரங்களை வைத்து எவ்வாறு கடைகளுக்கு செல்வார்கள்? உடன் இருப்புதான் முக்கியமான ஒன்று. ஆண்டவர் செல்கின்ற இடமெல்லாம் தனது பிரசன்னத்தை தருகின்றார். உடனிருப்பை உடன்படிக்கை வேலையில் உடன்படிக்கை பேழையில் வழியாக தந்தார். எனவேதான் மனிதர்கள் இன்றளவு நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஏன் இந்த ஆலயத்தில் ஆண்டவருடைய பிரசன்னம் அவர் தருகின்ற இந்த நற்கருணை வழியாக தான். அன்புக்குரியவர்களே, நிறைவு என்பது ஏதோ வார்த்தைகளில் அல்ல, பொருட்களில் அல்ல, வாழ்க்கையில் அமைந்து இருக்கின்றது. ஆண்டவர் சொல்லுகின்ற வார்த்தை, இதோ நீ கட்டி எழுப்பாத பரந்த வசதியான நகர்களையும், நீ நிரப்பாத எல்லா செல்வங்களால் நிறைந்த வீடுகளையும், நீ வெட்டாத பாறை கிணறுகளையும், நீ நடாத திராட்சை தோட்டங்களையும், ஒலிவ தோப்புகளையும் அவர் உனக்கு கொடுக்கும் போது, அதாவது உனக்கு வேலை வாய்ப்பை தருகின்ற பொழுது, உன் இல்லத்தில் மகிழ்ச்சியை தருகின்ற பொழுது, உனக்கு அடுத்த தலைமுறையை தருகின்ற பொழுது, ஆண்டவர் உனக்கு செய்ததை அனைத்தையும் மறவாதே, கவனமாயிரு, உன் உள்ளத்தில் இருத்தி வை, உன் அடுத்து வருகின்ற தலைமுறைக்கு சொல்லித் தாருங்கள். ஆண்டவர் நம் வாழ்வில் செய்த அளப்பெரிய காரியங்கள் மிக பெரியது. இந்த நிறைவு நிலை இருக்கின்ற பொழுது நம் நம்பிக்கை ஒருபோதும் குறைவுபடாது. ஒருவேளை இந்த மூன்று நிலைகளை நாம் மீண்டும் அலசி பார்ப்போம். நாம் நம்பிக்கையோடு இருக்கின்ற நபர்களிடம் பாதுகாப்பு இருக்கின்றதா? ஒரு முழுமை வெளிப்படையான தன்மை இருக்கின்றதா? மூன்றாவது நிறைவு நமக்கு கிடைக்கின்றதா? இப்படிப்பட்ட நிறைவும் பாதுகாப்பும் முழுமையும் நமக்கு கிடைத்தால் கடுகளவு நம்பிக்கை இருந்தாலும், கடுகளவு நம்மிடம் பணம் இருந்தாலும், கடுகளவு உடல்நிலை இருந்தாலும் வாழ்வில் அடுத்த நிலை நோக்கி நம்மால் பயணம் செய்ய முடியும். ஆண்டவர் தருகின்ற வாழ்வு நம்பிக்கைக்குரிய வாழ்வு, அதில் பாதுகாப்பு இருக்கின்றது. தாவீது பாடிய பாடல்தான், நீரே என் பாறை, நீரே என்னுடைய அரண். ஆண்டவர் தருகின்ற வாழ்வின் நம்பிக்கை வாழ்வில் முழுமை இருக்கின்றது. மோசே சொல்கின்றார், முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு பணிந்து நட. மூன்றாவது நிறைவு இருக்கின்றது. நீ நடாத மரத்தில், நீ வெட்டாத கிணற்றில், நீ நிரப்பாத செல்வத்தில் நீ வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய், கவனமாயிரு. இந்த மூன்று நிலைகளும் நம்பிக்கைக்குரியதை நம் வாழ்வில் இருந்தால், கடுகளவு நம்பிக்கை நம்மோடு இருந்தால் நாம் அந்த மலையை நோக்கி சொல்ல முடியும், பெயர்ந்து போக என்று. மலையளவு துன்பம் நமது வாழ்வில் இருக்கின்றது. கடுகளவு விசுவாசம் நம்பிக்கை நம்மிடம் இருந்தால், இந்த தரத்தோடு இருந்தால், மூன்று தரத்தோடு இருந்தால் மலையென துன்பம் வந்தாலும் நாம் கடந்து செல்ல முடியும். கடலளவு கடலளவு கண்ணீர் நம்மிடம் இருந்தாலும் அதை நாம் கடந்து செல்ல முடியும். நம்பிக்கை தருகின்ற ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார். நாம் துணிந்து செயல்படுவோம். கண்களை மூடுவோம், கரம் குவிப்போம். நம்பிக்கைக்கு உரியவரே, நம்பி வந்தே உம் சமூகம், நம்புகிறேன் உம் வசனம். நம்பிக்கைக்கு உரியவரே, பாதைக்கு தீபம் பேதைக்கு வெளிச்சம் உந்தன் வசனமே. ஆற்றல் மிக்கது ஜீவனுள்ளது உந்தன் அருள்வாக்கு. நம்பிக்கைக்கு உரியவரே நம்பி வந்தே உம் சமூகம், நம்புகிறே உம் வசனம். நம்பிக்கைக்கு உரியவரே. ஆற்றலும் அன்புமிக்க ஆண்டவரே, இதோ இந்த வேளையில் எங்கள் அனைவரையும் உம் பாதம் அர்ப்பணித்து வேண்டுகின்றோம். ஒரு சில நேரங்களில் பாதுகாப்பில்லாத நபர்களோடு, முழுமை இல்லாத நபர்களோடு, எங்கள் வாழ்வில் நிறைவை தர இயலாத மனிதர்களோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு சில வேளையில் நாங்களே பாதுகாப்பு இல்லாத மனிதர்களாகவும், முழுமை இல்லாத மனிதர்களாகவும், நிறைவை பிறருக்கு தர இயலாத மனிதர்களாகவும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றோம். அன்பு ஆண்டவரே, நீர் அன்று சீடர்களிடம் சொன்ன வார்த்தை எங்கள் வாழ்வாகட்டும். கடுகளவு நம்பிக்கை அதனுடைய தரத்தோடு இருக்கின்ற பொழுது பாதுகாப்பு, முழுமை, நிறைவு தருகின்ற உம்மிடம் வழியாக எங்களிடம் இருக்கின்ற பொழுது எங்களால் அனைத்தையும் செய்ய இயலும். இன்றைய நற்செய்தியில் இறுதியில் நீர் சொல்லுகின்ற வார்த்தை, உங்களால் முடியாதது ஒன்றுமே இராது என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றீரே. எங்களால் இயலாத காரியம் ஒன்றுமே இல்லை என்பதை நினைவுபடுத்தும் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு அறிவுறுத்தும் ஆண்டவரே. இதோ எங்கள் நோயிலிருந்து எங்களால் வர முடியும், துன்பத்திலிருந்து எங்களால் வர முடியும், எங்களால் கடன் சுமையிலிருந்து வர முடியும், சொல்லொணா துயரங்களிலிருந்து எங்களால் வர முடியும், மீளா துன்பங்களிலிருந்து எங்களால் மீண்டு வர முடியும் என்பதை அறிவுறுத்தும் ஆண்டவரே. இதோ உங்களால் முடியாதது ஒன்றுமே இல்லை, உங்களால் முடியாதது ஒன்றுமே இல்லை என்பதை எங்களுக்கு நினைவுபடுத்தும். அன்று அந்த நோய் பிடித்த மகனுடைய தந்தை சொன்ன வார்த்தை, இதோ ஏன் என் மகனுக்கு இப்படிப்பட்ட ஒரு துன்பம், ஏன் என் மகனுக்கு இப்படிப்பட்ட ஒரு துன்பம்? இதே வார்த்தைகளை பலமுறை நாங்களும் சொல்லி இருக்கோம் ஆண்டவரே. ஏன் என் குடும்பத்தில் இப்படிப்பட்ட ஒரு துன்பம், ஏன் என் பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட ஒரு துயரம், ஏன் என் பெற்றோர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு துன்பம் என்று ஆண்டவரே நீர் சொல்லுகின்ற வார்த்தை இதோ என் வாழ்வுக்கு தீபமாக மாறட்டும், வெளிச்சமாக மாறட்டும், ஆற்றலாக மாறட்டும், ஜீவனுள்ள உயிராக மாறட்டும். கடுகளவு நம்பிக்கை உங்களிடம் இருக்கின்ற பொழுது உங்களால் இயலாதது ஒன்றுமே இல்லை.
பாதைக்கு தீபம், பேதைக்கு வெளிச்சம் உந்தன் வசனமே. ஆற்றல் மிக்கது, ஜீவனுள்ளது உந்தன் அருள்வாக்கு.